குடிமக்கள், மண்ணின் மைந்தர்களே, நீங்கள் நம்பினால் நம்புங்கள். அரசியல்வாதிகளும் ஆளும் வர்க்கத்தினரும் உங்களுக்காக பல நலத்திட்டங்கள் தந்துள்ளனர். கள்ளச்சாராயத்தை ஒழித்துவிட்டு நல்ல சாராயம் தந்தார்கள். உங்களின் எதிர்காலத்திற்காக கேஓடிகள் தர நினைது வாரம் முழுதும் சேர்த்த உங்கள் பணத்திற்கு ஒரு வாரப்பரிசுச் சீட்டும், மாதம் முழுதும் சேர்த்த உங்கள் பணத்திற்கு ஒரு மாதப் பரிசுச் சீட்டும் தந்து இறுதியில் உங்களை தெற்கே ஓடியில் நிறுத்திவிட்டார்கள். காலையில் கஞ்சிக்கு அல்லாடும் நீங்கள் மாலையில் குதிரைச் சவாரி செய்து குப்புற விழுவதேன்? குடிமக்கள உங்கள காலம் போராவும் அவர்கள் அடிமதை தளத்தில் ஆழ்த்திவிட்டார்கள். மண்ணின் மைந்தர்களேள, நீங்களாக திருந்தாவிட்டால் நிச்சயம் சீரழிந்து போவீர்கள்.